வடபகுதி மீனவர்களால் ஒழுங்கு செய்யப்பட்டு யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைமையின் கீழ் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலமானது ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வேளையில் எமது கோரிக்கையை ஏற்ப ஏற்றுக்கொள்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய அது அரசாங்க அதிபர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை கூறுகின்றோம். இன்னும் இந்த வேளையிலே நாம் எமது இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தின் மூலம் நாம் சொல்ல இருப்ப செய்தி என்னவென்றால், அதாவது இந்திய மத்திய மாநில அரசுகளுக்கும் இலங்கை அரசுக்கும் எங்களுடைய மீனவர்கள் படும் துன்பத்தையும் அவர்கள் பாதிக்க அவர்களுக்கு உண்டான பாதிப்புகளை பற்றியும் எடுத்து விளக்குவதற்கும், இன்னும் இந்த மீனவர்கள் காலாகாலமாக இந்திய இழுவைப்படகினால் பாதிக்கப்பட்டு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் இழந்துள்ளார்கள். ஆகவே இவற்றிற்கான நஷ்ட ஈட்டை கோரும் நோக்குடனும் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய நாம் எதிர்நோக்குவது சாப்பாட்டுக்காக அரிசியோ பருப்போ இல்லை. எங்களுடைய கடலில் நாங்கள் தொழில் செய்வதற்கு எங்களுக்கு அனுமதிக்க வேண்டும். இந்திய படகினுடைய இடையூறு இல்லாது அனைத்து மீனவர் மீனவர்களும் தங்களுடைய கடலில் சுதந்திரமாக தொழில் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும். இந்திய படகுகளானது தமது எல்லையுடன் திரும்பக்கூடிய மாதிரி இந்திய இலங்கை அரசுகள் முடிவெடுக்க வேண்டும் என்பதும் இதுவே எங்களுடைய ஆணித்தரமான தீர்மானமாகவும் இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது இந்த மகாஜர் ஒன்று கையளிக்க இருக்கின்றது இலங்கை அரசாங்கத்துக்காக. அதனை நாம் வாசிக்க இருக்கின்றோம். அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, இலங்கை சோசலிச குடியரசு இலங்கை. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்த கோரல். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்த கோரி வடபகுதி மீனவர்களால் இன்று நடாத்தப்படும் இவ்வார்ப்பாட்டத்தின் போது இலங்கை இந்திய அரசுகளிடம் கோரும் விண்ணப்பம். இலங்கை தீவில் அயல் நாடாகிய இந்தியா புவியியல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நெருங்கிய தொடர்புகளை கொண்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர்காலத்தில் இந்தியா வழங்கும் உதவிகளை மறக்க முடியாது. ஆனாலும் இலங்கை ஒரு இறையாண்மையுள்ள நாடு. உலக நாடுகள் யாவும் தமக்கு உரிய நிலப்பரப்பு போல நிர்ணயிக்கப்பட்ட கடல் எல்லையையும் கொண்டுள்ளன. அதுபோலவே இலங்கையும் தனக்குரிய பிரத்யேக கடல் எல்லையை கொண்டுள்ளது. இது பொருளாதார முக்கியம் வாய்ந்த வலயமாகும்.
இப்பிரதேசமானது வடபகுதியில் சற்று ஒடுங்கியதாகவும் தெற்கில் அகன்றும் காணப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதார முதுகெலும்பாக திகழும் மீன்பிடித்துறையை இந்த கடலையே நம்பியுள்ளது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரை கடந்த கால முப்பது வருட யுத்தத்தினாலும் கடந்த காலங்களில் நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தினாலும் குறிப்பாக சுனாமி, நிசா புயல், டிட்வா புயல் போன்றவற்றினாலும் பாதிக்கப்படுவதும் இந்த மீனவர்களே. அதிலும் தற்பொழுது நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலால் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள மீனவர்களே பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இம்மீனவர்கள் தாம் செய்வதறியாது தவித்துக் கொண்டிருக்கும் இந்த காலத்தில் இந்திய மீனவர்களால் எமது மீன் மீனவர்களின் மீன்பிடி உபகரணங்களும் வளங்களும் அழிக்கப்படுவதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. வெந்த வெந்த புண்ணில் வேல் பாய்வது போல் மீண்டும் மீண்டும் அழிவு என்றால் என்ன செய்வது என்று அறியாமல் மக்கள் தமது பொறுமையை இழந்து வீதிக்கு இறங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இப்போராட்டத்தை நாம் விரும்பி ஏற்கவில்லை. இது காலத்துக்கு காலம் இந்திய மீனவர்களால் எமது வளங்கள் அழிக்கப்படுவதால் எம்மீது திணிக்கப்பட்ட திணிக்கப்பட்டது. அதனால் மேலும் மேலும் இப்பேரழிவு வருவதால் எமது மாணவர்களின் கல்வி பொருளாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே எமது கடலில் நாம் சுதந்திரமாக தொழில் செய்வதற்கு எமது எதிர்காலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எங்கள் நாட்டின் அரசும் பாதுகாப்பு படையும் தான் காப்பாற்ற வேண்டும். இறுதியாக இந்திய அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அன்பான வேண்டுகோள். எமது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு தங்களால் வழங்கப்படும் உதவிகளுக்கு நன்றி கூறுகின்றோம். அதே வேளை உதவி செய்து உயிரை பறிக்காதீர்கள். மனிதாபிமானத்தோடு எம்மை வாழ விடுங்கள். உங்கள் நாட்டின் மீனவர்களை நீங்களே தடுத்து நிறுத்துங்கள். மத்திய மாநில அரசுகளே, உங்கள் கடற்ப கடற்படைகளை கொண்டு தங்களால் மீனவர்களை எல்லை தாண்டி தடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இலங்கை இந்திய தமிழர்கள் தொப்புக்கொடி உறவு என்ற சொல்லுக்கு அர்த்தம் கொடுங்கள். எமக்குள் இருக்கும் உறவுக்குள் விரிசல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது சால சிறந்தது என நினைக்கின்றோம் என்று அன்போடு கேட்டு கேட்டிருக்கின்றோம். நன்றி. பிரதிகள் இந்திய மத்திய மாநில அரசுகள், கடற்தொழில் நீரியல் வளங்கள் அமைச்சு, அரசாங்க அதிபர் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணம், வடமாகாண ஆளுநர், உதவி பணிப்பாளர், கடற்தொழில் நீதி வழங்கல் திணைக்களம். நன்றி.
அனைவருக்கும் உண்மையிலே உங்களுடைய இந்த கோரிக்கை, அத்துமீறிய எல்லை மீறிய இந்திய படகனுடைய இந்த தன்மை தொடர்பாக நீங்கள் கொண்டிருக்கின்ற இந்த கருத்து அல்லது உண்மை உங்களுடைய நிலைமை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த கடற்றொழிலோடு சேர்ந்து வாழுகின்ற ஒரு மாவட்டமாக எங்களுடைய மாவட்டம் காணப்படுகின்றது. எங்களுடைய மாவட்டம் கடந்து மாகாண ரீதியாக இத்தகைய இந்திய இழுவைப்படகுடைய தாக்கம் நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையிலே கூட வடமாகாணத்திற்குரிய கடற்படை தளபதியோடு நான் கலந்துரையாடிய போது கூட இந்த விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை நாங்கள் தெரிவித்திருந்தேன். ஏனென்றால் எங்களுடைய மாவட்டத்தினுடைய இந்த இழுவைப்படகினுடைய தாக்கத்தினாலே முழு மீன் வளமும் அழியக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. நீங்கள் இந்த மகஜரை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு தந்திருக்கின்றீர்கள். ஆகவே அந்த வகையிலே எங்களுடைய நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இன்று உடனடியாகவே இந்த விவரத்தை அவர்களுக்கு அனுப்புவதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக இந்த விடயங்கள் தொடர்பிலே கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும் இந்த விடயத்தை தெரியப்படுத்த இருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே நிச்சயமாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பிலே உரிய அமைச்சுக்களோடு அல்லது அரசோடு, இந்திய அரசோடு தொடர்பு கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் எடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய இந்த மாவட்டம் பிரதானமாக கடற்றொழிலோடு சேர்ந்த மாவட்டம். அண்மையிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தாலே கூட நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். ஆகவே நிச்சயமாக உங்களுக்குரிய தீர்வை பெற்றுத் தருவதற்கு மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் என்ற ரீதியிலே என்னுடைய முயற்சிகள் எடுத்து இந்த விடயத்தை மேல்மட்டத்திற்கு தெரிவித்து அது தொடர்பாக உங்களுக்கு சாதகமான தொடர் நடவடிக்கைகளுக்கு என்றும் உங்களோடு நிற்போம் என்று கூறி, உங்களுடைய இந்த உணர்வு ரீதியான இந்த ஆர்ப்பாட்டம் அல்லது உணர்வு ரீதியான எழுச்சி என்பது உண்மையிலே உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய தொழில், உங்களுடைய பொருளாதாரம் அனைத்தையும் பாதிக்கின்ற ஒரு விடயம் தொடர்பாக நீங்கள் இவ்வாறு அக்கறை எடுத்திருப்பது உண்மையிலே எங்களுக்கும் வேதனை அளிக்கின்றது. ஆகவே உங்களுடைய இந்த அர்த்தபுஷ்டியான இத்தகைய ஒரு நிகழ்வு உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுவதற்கு எங்களாலான முயற்சிகளை இந்த சந்தர்ப்பத்தில் எடுப்போம் என்று கூறிக்கொள்கின்றோம். நன்றி.